மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று மீண்டும் நம்முடைய குடும்ப சூழ்நிலையை, குடும்ப வாழ்வை சிந்தித்து பார்க்க மாதா தொலைக்காட்சி நம்மை அழைக்கின்றது. இன்று நமக்கு தரப்பட்டுள்ள முதுமொழி, பிரம்பை கையாளாதவர் தன் மகனை நேசிக்காதவர், மகனை நேசிப்பவரோ அவனை தண்டிக்க தயங்காதவர். குழந்தைகளை தண்டித்து திருத்துதல் என்பது பெற்றோருடைய மிக முக்கியமான ஒரு கடமை. கடினமான கடனை, அவ்வளவு எளிதான ஒரு கடமை அல்ல என்று தெரியும். இருந்தாலும் நாம் அதை செய்து ஆக வேண்டும், செய்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு நாள் ஒரு குடும்பத்திற்கு சென்றிருந்தேன். அந்த குடும்பத்திலே மூன்று பிள்ளைகளில் ஒருவன் சற்று ஒழுங்கீனமாக நடந்து கொள்ளுகின்ற ஒரு இளைஞன். அவங்க அப்பாட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, என்ன ஃபாதர், இந்த பையன் இப்படி போயிட்டானே, அவனை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னாலும் ஒன்றும் செய்ய முடியல, பேசாமல் விட்டுட்டேன் அப்படின்னார். கொஞ்சம் பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு நான் இடையில நிறுத்தி அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன். ஐயா, உங்கள் பையன், அந்த பையனுடைய பேரை சொல்லி, அவன் மேலே உங்களுக்கு உண்மையிலேயே பாசம் இருக்குதா, அவனை நீங்கள் நேசிக்கிறீங்களான்னு கேட்டேன். என்ன ஃபாதர் அப்படி கேட்டீங்க, அவன் என் பையன் அப்படின்னார். அப்போ உண்மையிலேயே உங்களுக்கு அவன் மேலே நேசம் இருக்கிறது, பாசம் இருக்கிறது அப்படின்னா நீங்களே எப்படி அவன் ஒரு தருதலை மாறி போயிட்டான் ஃபாதர், விட்டுட்டேன்னு சொல்ல முடியுமா? என்ன ஃபாதர் பண்ணுறது, இந்த காலத்தில் பிள்ளைங்களை அடிக்க முடியலையே, திருத்த முடியலையே, ஒரு வார்த்தை சொன்னால் ஏதாவது பண்ணிக்கிறேன்றாங்க, பயமாக இருக்குது, அதனால் எப்படியோ திருந்திக்குவாங்கன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அப்போதுதான் அவருக்கு அந்த ரெண்டாவது பகுதியை நான் சொன்னேன். மகனை நேசிப்பவரோ அவனை தண்டிக்க தயங்காதவர். நண்பர்களே, நாம் மற்றவர்களுக்கு ஒரு நன்மை செய்யும்போது எப்போதுமே அது ஒரு இனிமையான காரியமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சோம்னா அதுவும் தவறு. அடுத்தவர்களை கண்டிப்பது, சில சமயங்களை நாம் போராட்டங்களை எல்லாம் பார்க்குறோம் இல்லையா, நம்முடைய தெருக்களில் போராட்டம்னே ஒரு மாதிரி எரிச்சலாக நமக்கு தெரியுது. ஆனால் அது ஒரு வகையான நற்செயல். அதே போலதான் பிள்ளைகளை கண்டிப்பதும் திருத்துவதும், அவர்களுக்கு சிறு சிறு தண்டனைகளை கொடுத்து அவர்களை நல்வழிக்கு கொண்டு வருவது நம் அவர்களுக்கு செய்கின்ற ஒரு நல்ல கடமை, நற்செயல். அது நாம் அவர்களை அன்பு செய்கிறோம் என்பதை காட்டுகின்ற ஒரு செயல் கூட. எனவே தவறு செய்கின்ற குழந்தைகளை, பிள்ளைகளை திருத்துவதற்கும் கண்டிப்பதற்கும் இனிமேல் நாம் தயங்க மாட்டோம். அப்படித்தானே பெற்றோர்களே? முயற்சி செய்வோம்.
அம்மா என்னை வழி நடத்து, அருகில் வந்து கரம் பிடித்து, அம்மா என்னை வழி நடத்து. அனைவருக்கும் வணக்கம்.